எல்லோருமே எப்போதுமே இறைவனை வழிபடுகின்றார்கள். அது யாராக இருந்தாலும் சரி, ஆத்திகராக இருந்தாலும் சரி, நாத்திகராக இருந்தாலும் சரி, பெயர்கள் மட்டும் வேறுபடுகின்றன. எது எப்படியோ ஒருவனை பிடிக்க வேண்டும் என்ற கொள்கையிலே தெளிவாக இருப்பவர்கள் வாழ்க்கையிலே எப்பொழுதும் துன்பத்துக்கு ஆளாவது இல்லை. அவ்வாறே துன்பம் நேரிட்டாலும் கூட அந்த துன்பம் ஒரு சில வினாடிகளுக்கு மேல் நிற்பதில்லை என்பதையும் அவர்கள் நன்கு அறிவார்கள். மாறாக மனதிலே பல குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டு இப்படியா அப்படியா, யாரை பிடிப்பது, யார் பாதத்தை பணிவது என்று தெரியாமல் குழப்ப நிலையிலே இருப்பவர்களுக்கு வாழ்க்கை முழுவதுமே கஷ்டம் நீடித்திருக்கிறது அப்படின்னு சொன்னோம்னா அதுல மாற்று கருத்துல யோசிச்சு பாருங்க. இப்ப அடியார்கள் சிவபெருமான வழிபடுகின்றார்கள் அப்படிங்கும் போது தன்னுடைய நெஞ்சத்தை, தன்னுடைய அந்த மனதை ஒருநிலைப்படுத்தி அப்படியே அவருக்கு சமர்ப்பணம் செஞ்சிருவாங்க. அவர் திருப்பாதத்துல சமர்ப்பணம் செஞ்சிடுவாங்க. அவ்வாறு சமர்ப்பணம் செய்யும் போது ஏற்படுகின்ற அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தனக்கு ஏற்பட்ட துன்பத்தை விட பல மடங்கு பெரிதினும் பெரிது. அப்ப அந்த மகிழ்ச்சிக்கு முன்னாடி இந்த துன்பம் ஒரு பொருட்டாக தெரியுமா அப்படின்னா வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, தெரியவே தெரியாது. அப்படியே சூரியனை பார்த்த பனி போல உருகி போயிடும். அப்ப இந்த இடத்துல எது மிகையாக இருக்கிறது என்றால் இறைவன் மீது வைத்த அன்பு அப்படிங்கிறது, பக்தி அப்படிங்கிறது மேலோங்கி விடுகிறது. இதுல குழப்பமே இருக்கக்கூடாது. இப்ப சிவபெருமான வழிபடுறோம் அப்படின்னா அவர் மேல முழு நம்பிக்கை இருக்கணும். நீங்க எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் சரி, எல்லாமே எங்க வந்து நிக்க போகுதுன்னா சிவத்திடம் வந்துதான் நிற்க போகிறது. நாமங்கள் வேறு வேறாக இருக்கலாம், ஆனால் அது வந்து சேர்கின்ற இடம் சிவமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத நீங்க உறுதியா எடுத்துக்கலாம், தவறில்லை. சரி, எப்படி நீங்க வழிபட்டாலும் சரி, ஆத்மார்த்தமா அசைக்க முடியாத அந்த உறுதித்தன்மையுடன் வழிபாடு செய்தல் அவசியம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்களுக்கு வழிபாட்டிலே சிறத்தன்மை இருப்பது இல்லை. சிவபெருமான வழிபடுறதெல்லாம் பெரிய பாக்கியம், அதெல்லாம் சும்மாவெல்லாம் கிடைக்காது. ஒரு முறை நீங்க சிவாலயத்துக்குள்ள போறீங்க அப்படின்னாலே அப்பனோட அருள் இல்லாம ஒரு படி கூட எடுத்து வைக்க முடியாது, ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. அப்படி இருக்கையில ஆலயத்து வரலும் வந்துட்டு நமக்கு இடம் கொடுக்கிறார் என்றால் நமக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருகின்றார். உன்னை நீ உணர்ந்து கொள் அப்படின்னு தான் வாய்ப்பை ஏற்படுத்தி தருகின்றார். உள்ள வந்தேன்னா உனக்கு காரு தரேன், பங்களா தர்றேன், 1 கோடி ரூபாய் காசு கொடுக்குறேன், அதெல்லாம் கிடையாது. உன்னை நீ உணர்ந்து கொள்ள உனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருகின்றேன், உன்னுள் இருக்கின்ற என்னை உணர்ந்து கொள் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு அந்த இடத்துல ஏற்படுத்தி தர்றார். அது எல்லாத்துக்கும் வந்து விடுகிறதா அந்த வாய்ப்பு அப்படின்னா கிடையாது. உள்ளத்தளவிலே பக்குவமடைந்த ஒரு ஆன்மாவிற்கு அந்த வாய்ப்பானது கிடைக்கிறது. அந்த வாய்ப்பை அந்த ஆன்மா சரியாக பயன்படுத்துகிறதா இல்லையா அப்படிங்கிறது தான் கேள்வி.
ஏன்னா மனதிலே பல குழப்பம், யாரை பின்தொடர்வது, யாரை பின்தொடர்ந்து சென்றால் நம்மை நாம் உணர்ந்து கொள்ள முடியும், இப்படி பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியிலே பொருள் சார்ந்த வாழ்க்கையும் உள்ளே வந்து விடுகிறது. பொருள் சார்ந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லும் பொழுது வீடு வாங்கணும், காரு வாங்கணும், பணம் சம்பாதிக்கணும், சந்தோஷமா இருக்கணும், பணம் இருந்தா தான் சந்தோஷம் அப்படிங்கிற அளவுக்கான மனநிலைக்கு நம்ம போய்விட்டோம். வாழ்வதற்கு பணம் தேவை, சந்தோஷமா வாழ்வதற்கு பணம் தேவையில்லை. அதை தெளிவா புரிஞ்சுக்கணும். இருக்கணும், ஆனா அதுதான் எல்லாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. இப்படி ஓடிட்டோம்னா நம்மை நாம் உணர்ந்து கொள்வது ரொம்ப கடினமாகிவிடும். ஏன்னா ஒரு தங்கம் இருக்கு அப்படின்னா அதை நெருப்புல சுட்டு அடிக்க அடிக்கதான் அது வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா பக்குவமாக ஆரம்பிக்கும். அதே போலதான் எல்லாமே, எல்லா தனிமங்களும் என்னன்னா ஒரு உருவமா ஆகணும் அப்படின்னா நெருப்புல அது சுடப்பட வேண்டியது அவசியமாகின்றது. அதே போலதான் நமக்குள்ள இருக்கக்கூடிய சில தீய எண்ணங்கள் அல்லது சில கற்பனை, நம்மே கற்பனை செய்து வைத்திருப்போம், இப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு, அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு நெருப்புல சுட்ட மாதிரி எல்லாத்தையும் படார்னு ஒரு சில வினைகளை ஏற்படுத்தி ஒரு நெருடலா இருந்தாலும் ஒரு கஷ்டமா இருந்தாலும் அதையெல்லாம் பொய் அப்படின்னு நம்மளுக்கு இறைவன் உணர வைப்பார். அப்ப அது பக்குவமாகும். அப்ப வாழ்க்கையில இன்பம் மட்டுமே வந்துகிட்டு இருந்தா நம்ம சரியா போறோன்ற அர்த்தம் கிடையாது. சில இடத்துல வந்துட்டு பள்ளம் பள்ளம் அப்படின்னு நம்ம எதை சொல்றோம் அப்படின்னா, ஒரு சின்ன கஷ்டம் வருது அப்படின்னா அதை நாம் அனுபவமாக எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டும். அதுதான் பக்குவப்படுத்துதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வந்துருச்சுனாவே, நம்ம வழிபடும் போது இந்த கஷ்டம் வந்துருச்சுனாவே பக்கத்துல இருக்கவங்க இன்னொரு விதமா வந்துட்டு கருத்து சொல்லுவாங்க. இந்த கஷ்டம் வந்துருச்சுன்னா இந்த சாமி கோயிலுக்கு போ, இந்த சாமி கோயில்ல ஒரு மத்தியானம் 3 மணிக்கு இத்தனை விளக்கு ஏத்துனீன்னா உன் கஷ்டம் தீந்துடும். அப்ப மனசு எங்க இருந்து எங்க போயிரும் அப்படின்னா சிவபெருமானிடத்தே இருந்து எங்க போயிருது, தப்பிச்சு அங்க போயிருது. இப்ப ஏன் நம்ம சிவபெருமான வழிபட வந்தோம்? நாம் பக்குவப்பட வேண்டும், நமக்குள் இருக்கின்ற அந்த சிவத்தை உணர வேண்டும். அப்ப சிவத்தை உணர வேண்டும் என்று எப்பொழுது ஆவா கொண்டோமோ அப்ப இறைவனிடம் முழுமையாக நம்மை சமர்ப்பணம் செய்து விடுதல் அவசியம். அதை விடுத்துட்டு அப்பன் சின்ன சின்ன அந்த பக்குவப்படுத்துவதற்காக சில விலைகளை ஏற்படுத்துகிறார் என்றால் அதை ஒரு கடினமாக கஷ்டமாக எண்ணிக்கொண்டு இன்னொரு தெய்வம்னு சொல்றதே இந்த இடத்துல தப்பு. இன்னொரு வழியில நீங்க போயிட்டு அந்த கஷ்டத்தை தீர்த்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த இடத்துல நம்ம பக்குவம் அடைதலே முடியாது. அப்ப வருவதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், வருவதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்வதுனா என்னன்னு சில பேத்துக்கு பல குழப்பம் நிலவுகிறது. இந்த கர்மா அப்படின்றத பத்தி பேசும் பொழுது வருவதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள், இறைவன் கொடுப்பதை அனுபவித்து விடுங்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நிறைய கேள்விகள் எழுகின்றன. சரியான கேள்விகள் தான், அதற்கான சரியான நேரமாகவும் கருதுகின்றேன் அடியேன் இதை விளக்குவதற்கு. இப்ப ஒரு வினை வருது அப்படின்னா அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னா அதை பார்த்து அதனை உணர்ந்து இதை இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட சூழ்நிலை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள், நம்மால் எதுவும் இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம சொல்றது. அப்ப உடனே ஒரு கேள்வி அந்த இடத்துல எழுப்பப்படுவது யாதெனில், ஒரு சிறு குழந்தை வந்துட்டு தவறாக சிலர் பயன்படுத்துகிறார்களே, அப்ப அந்த சூழ்நிலையெல்லாம் பார்த்து கடந்து போய்விட வேண்டுமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டாங்க. அதையும் கர்மாவென்றே சொல்லிவிட முடியுமா அப்படின்னு நல்லா தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்ப நமக்கு முன்னாடி ஒரு திருட்டு நடக்குது. ஆமாப்பா, இது இறைவனால் ஏற்படுத்தப்பட்டது, அதனால அவன் திருடிக்கிட்டு போகத்தான் செய்வான் அப்படின்னு நம்ம கடந்து போய்விடணுங்கிற பொருள் அல்ல. அந்த சூழ்நிலை இறைவனால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த சூழ்நிலையில் நீ எவ்வாறு செயலாற்றப் போகின்றாய் அப்படிங்கிறது உனக்கான வாய்ப்பு. ஏன்னா தர்மம் தவறாமல் இருத்தல் ரொம்ப அவசியம், சரிங்களா? என்னதான் நம்ம இறைவன்ட்ட நம்மை சமர்ப்பித்திருந்தாலும் இறைவன் உனக்கு முன்னால் ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தருகின்றார். அதுவும் சோதனை போலத்தான். இதையும் நீ கடந்து விட்டாய் என்றால் உனக்கு முன் ஒரு சிவம் வந்துட்டு கஷ்டப்படுது. ஒரு உயிர் அப்படிங்கிறது சிவபரம்பொருள் தான். அந்த சிவத்தினுடைய கஷ்டத்தை நீ உணர்ந்து கொள்ளாமல் இதையும் நான் கடந்து போக வேண்டும் என்று கண்டு கொண்டாமல் போய்விட்டாலும் அந்த இடத்திலே நாம் பக்குவப்பட முடியாது. அப்ப நமக்கு முன்னாடி ஒரு அதர்மம் நடக்கிறது என்றால் அதனை எதிர்கொள்ள வேண்டும். அதனை தட்டி கேட்தல் அவசியமாகிறது. சில இடங்களிலே இல்ல, பெரும்பாலுமான இடங்களிலே. இதை நீங்க மகாபாரதத்துல பார்த்திருக்க முடியும். அந்த இடத்துல பாஞ்சாலி அவமானப்படுத்தப்படும் பொழுது அமைதியாக இருந்தார்கள் அல்லவா? அந்த சபைக்கு கட்டுப்பட்டு குருவாகப்பட்டவர்கள் அமைதியாக இருந்தார்கள். அவர்களும் கடைசியில் தண்டிக்கப்பட்டார்கள். அவர்கள் எல்லாம் தர்மவான் தான். இருந்தாலும் ஒரு அதர்மம் நடக்கும் போது அதை கண்டு கொள்ளாமல் இருப்பதும் தவறென்று அந்த இடத்துல சுட்டிக்காட்டப்பட்டது. அதே போலதான் இப்ப எல்லாம் கர்மா என்று ஒதுங்கி போய்விட முடியாது. அக்காரணம் எதனால் நிகழ்ந்தது, அந்த வினை எதனால் நிகழ்ந்தது, அவ்விடத்திலே நாம் இருந்தால் அந்த வினையை தடுப்பதற்கும் நாம் முயற்சி செய்திருக்க வேண்டும். ஏனென்றால் அது அதர்மம். அது அதர்மம். அதர்மத்தை நாம் கண்டுகொண்டாமல் சென்றாலும் அந்த இடத்திலே நாம் பக்குவப்படவில்லை என்பது பொருளாகிறது. தெளிவா தெரிஞ்சுக்குங்க. அப்ப எல்லாம் கர்மத்தின் அடிப்படையில் முன் வினையின் காரணமாக நடந்தாலுமே கூட சில விஷயங்களை தடுப்பதற்கு நம்மால் முடியாது. இப்ப காட்டுல மானை வந்துட்டு புலி வேட்டையாடுது, நீ போய் புல்ல தின்னுன்னு சொல்ல முடியாது. அது அதற்காக விதிக்கப்பட்டது. அப்ப அந்த இடத்துல பாவம் புண்ணியம் பார்க்க முடியுமா? அந்த இடத்துலன்ட்டு போய் நம்ம மானை காப்பாத்த போனோம்னா நம்முடைய உயிர் அந்த இடத்திலே பறிக்கப்பட்டு விடும். ஆனால் மனிதர்களாக இருந்து நமக்கு கண் முன்னால் ஏதேனும் தவறுகள் நிகழ்கின்றன அப்படிங்கும் போது அதை நம்மால் தடுக்க முடியும், அதற்கான சக்தியை இறைவன் நம்மிடத்தை கொடுத்திருக்கிறார் அப்படிங்கும் போது அந்த இடத்திலே நாம் அந்த செயலை ஆற்ற வேண்டும் அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்க. நாம செயல்படலாம் அல்லது ஒரு கூட்டாக சேர்ந்து செயல்படலாம். ஒரு அதர்மம் நடக்கும் போது தடுக்க வேண்டும், அதுவும் கர்மாதான். அதை தடுப்பதும் கர்மாதான். இப்ப என்னன்னா, நீங்க ஒரு சிவத்தை துன்பத்திலிருந்து மீட்கிறீர்கள், அது ஒரு பக்குவ நிலை அப்படிங்கிறதான் அந்த இடத்துல நீங்க பொருள் கொள்ள வேண்டுமே தவிர எல்லாத்தையும் கடந்து விடுதல் அப்படிங்கிறது எல்லாத்தையும் கண்ணை மூடிக்கிட்டு போங்கிற அவசியம் அல்லது அது பொருள் அல்ல. இறைவன் ஒரு வினையை நிகழ்த்துகிறார் என்றால், நம் கண் முன்னாலே ஒரு வினையை நிகழ்த்துகிறார் என்றால் அதில் உள்ள சூட்சமத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய அறிவு நமக்கு வளர வேண்டும். அப்பொழுதுதான் நம்மை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்குங்க. இது எப்ப சாத்தியமாகிறது அப்படிங்கும் போது, தன்னை முழுமையாக சரணடைய செய்த ஒருவருக்கே இது சாத்தியமாகிறது. உதாரணமா ஒரு கதை சொல்லுவாங்க, இது நம்ம சின்ன வயசுல கேள்விப்பட்டிருப்போம். ஒரு முனிவர் தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப அருகாமையில ஒரு சின்ன குளம் மாதிரி இருக்கு. அந்த இடத்துல போய் தண்ணீர் எடுக்கிறதுக்காக போறாரு. தவம் அந்த முடிகிற நேரத்துல போறாரு. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு தேள் வந்து தண்ணிக்குள்ள தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப கூடவே இந்த சீடர்களும் போறாங்க. சீடர்கள் போகும்போது பாக்குறாங்க குரு என்ன பண்ணுவார் அப்படின்ட்டு. கையை வச்சு அந்த தேள் எடுக்கிறாரு. தேள் கொட்டுது. கொட்டினதுமே அதை உள்ள போட்டுறாரு. யாருக்குமே வலிக்கத்தானே செய்யும். அப்ப அதை உள்ள போட்டுறாரு. திருப்பியும் தத்தளிக்குது. திருப்பியும் எடுக்கிறார், கொட்டுது, உள்ள போட்டுறாரு. இப்படியே இருக்கு. ஒரு கட்டத்துல எடுத்து மேல விட்டுறார். அப்ப சிஷ்ய பிள்ளைங்க கேட்கறது, ஏன் குருவே அந்த தேள் அத்தனை தடவை கொட்டுது, அதை கம்முன்னு விட்டுறலாம்ல, அதை ஏன் மேலே எடுத்து போறதுக்கு இவ்வளோ பிராயச்சித்தம் செய்யறீங்க, இவ்வளோ மெனக்கட்டுறீங்கன்னு கேட்டதுமே அந்த குரு சொல்ற ஒரே வார்த்தை, கொட்டுவது தேளின் இயல்பு, கொட்டுவது தேளின் இயல்பு, மனிதனுக்கு கருணை இயல்பு. அது எத்தனை முறை கொட்டினாலும் அதை காப்பாற்றுவது என் கடமை அப்படின்ட்டு சொல்றார். இப்ப இந்த சூழ்நிலையை அவர் கடந்து போயிருக்க முடியும். தேள் தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு, அது மொழியும் சாகணுங்கிறது அதோட விதியா இருக்குன்ட்டு விட்டுட்டு போயிட முடியும். ஆனா அது கிடையாது மனிதனுடைய அந்த காரண காரியம் அப்படிங்கிறது. மனிதனால் ஒரு வினையை ஆற்ற முடிகிறது, அந்த உயிரை என்னால் காப்பாற்ற முடியும் என்று உள்ளுணர்வு சொல்கிறது என்றால் அதற்காக நாம் மெனக்கெட வேண்டும். அதுதான் அந்த இடத்துல தன்னை தான் உணர்ந்து கொள்வதற்கு உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு உள்ளுணர்வாக இருக்கும். அதைத்தான் அந்த தவம் செய்த முனிவரும் செய்தார் அப்படிங்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த மாதிரி சில விஷயங்களை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் வாழ்க்கையில ஒரு மேன்மை நிலை அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கின்றது. நம்ம என்னதான் மெனக்கெட்டாலும் என்னதான் கஷ்டப்பட்டாலும் சிவாய நம அப்படிங்கிற அந்த மந்திரம் நம்மை எல்லா எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நம்மை வெளியே கொண்டு வந்துவிடும். அது நிறைய பேரு உணர்ந்திருப்போம். அது எப்ப அந்த சரணாகதி நிலை வரும் அப்படின்னா, பிடிச்சாச்சு அப்பனா பிடிச்சாச்சு, அவ்வளவுதான். இந்த அவங்க சொல்றாங்கன்னு வியாழக்கிழமை போய் சாமி கும்பிட்டேன், இவங்க சொல்றாங்கன்னு திங்கக்கிழமை போய் இன்னொரு நாமத்துல இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டேன் என்பதெல்லாம் பொருள் அல்ல. துன்பம் நீக்குவதற்கு வருகின்ற துன்பத்தை அதை ஆராய்ந்து அதை அவ்வாறே
கடவுள் சிவபெருமான் நம்முடன் இருப்பதை சில விஷயங்களை கொண்டு உணர்ந்து கொள்ள முடியும், அல்லது நம்மை ஆட்கொண்டு விட்டார் அப்படிங்கிறத சில நேரங்களில் எளிதாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அது என்ன காரணிகளை வைத்து உணர்ந்து கொள்ள முடியும் என்றால், எந்த சிந்தனையுமே இல்லாமல் இருந்த நமக்கு, ஆன்மீகத்தை பற்றி ஒரு தெளிவுமே இல்லாமல் இருந்த நமக்கு, பல்வேறு தெய்வங்களை வழிபட்டு கொண்டிருந்த நமக்கு சிவசிந்தனை மட்டும் உண்டாகும். சிவனை வழிபட ஆரம்பிப்போம். அதுதான் முதல் அறிகுறி. மனம் எங்கெங்கு சுற்றினாலும் இறுதியாக வந்து சேரும் இடம் அப்படிங்கிறது சிவபெருமானாகத்தான் இருக்க முடியும். அவ்வாறு அந்த சிவபெருமானை வழிபட வேண்டும் என்ற எண்ணம் நமது மனதினுள்ளே வருகிறது என்றாலே நமக்கு அந்த இறைவனின் கருணையானது கிடைத்து விட்டது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.
இந்த துன்பம், கஷ்டம், இந்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, அந்த நேரத்திலெல்லாம் மனது ஸ்திரமாக இருக்கும். எந்த இடத்துலையும் ஒரு தடுமாற்றமே இல்லாமல் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இறைவனின் பெயரை மட்டும்தான் நினைக்க தோன்றும். சிவபெருமானே, இதிலிருந்து என்னை மீண்டு கொண்டு வர மாட்டாயா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம், அல்லது இது எல்லாம் உனக்கானது, நீதான் அனுபவிக்கின்றாய், இதிலே இருந்து மீண்டு வர வைப்பதற்கு உன்னால் மட்டுமே முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமானது மனதிலே தோன்றுகிறது என்றாலும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும், நம் மனது முழுமையாக யாரை சரணடைந்து விட்டது என்றால் சிவபெருமானை சரணடைந்து விட்டது அப்படிங்கிறது அதன் பொருள்படும். அதனால நமக்கு வருகின்ற கஷ்டங்கள், துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரியனை கண்ட பனி போல அது விலகி போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துல நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்ட சூழ்நிலையில இருந்திருப்போம். அவரோட பேரை நினைச்சதுமே எல்லாமே சரியா இருந்திருக்கும். அவரை நினைவு படுத்தி கொண்டாலே போதும், எல்லா விஷயங்களும் சரியா இருக்கும். இது வாழ்க்கையில நம்ம பார்த்ததா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் இந்த உடல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம மறக்க ஆரம்பிச்சிருப்போம். நாம் யார் அப்படிங்கிற அந்த கேள்விக்கு இந்த உடல் என்று பொருள்படும் வகையிலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிங்கும் போது இந்த உடலில் இருப்பது நாம் அல்ல, இந்த உடல் நாம் அல்ல அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக உணர்ந்து கொண்டு அந்த உடலை தாண்டிய தேடுதலை வந்து நம்ம ஆரம்பிக்கின்றோம். அப்படிங்கும் போதே இறைவனின் கருணையை அல்லது இறைவன் நம்முடன் இருப்பதை தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். ரொம்ப முக்கியம், எப்பவுமே நம்மை சூழ்ந்து ஒரு சக்தி இருப்பதை நம்மால் உணர்ந்து கொண்டே இருக்க முடியும். இப்ப நம்ம நண்பர்கள் கூட வருவது போல, நம் பெற்றோர்கள் உடன் இருப்பது போல, எப்போதுமே இனம் புரியாத ஒரு சக்தியானது நம்மை சூழ்ந்து நம்மை பாதுகாத்து கொண்டிருப்பதை நம்மால் உணர முடியும். இது நிதர்சனமான உண்மை. எப்பவுமே இந்த மந்திர ஜபம் செய்பவர்களுக்கும் சரி, இறைவனை நினைவிலேயே எப்பொழுதுமே நிறுத்தி கொண்டிருப்பவர்களுக்கும் சரி, பார்த்தீங்க அப்படின்னா சில பேர்னால ரொம்ப தெளிவாகவே உணர முடியும் அருகாமையில யாரோ இருக்காங்க அப்படிங்கிறது. இது மனோரீதியான விஷயங்கள் அல்ல, இருந்தாலும் அந்த ஆற்றல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமானது நம்ம எப்போதுமே சூழ்ந்து காப்பாற்றி கொண்டிருக்கும். நீ இறைவன் இருக்கிறார் இல்லை என்று நினைத்தாலும் சரி, இயற்கைதான் இறைவன் என்று நினைத்தாலும் சரி, அந்த பஞ்சபூதங்களின் ஆதிக்கம் பெற்ற அந்த மந்திரங்களை சொல்ல சொல்ல இந்த பஞ்சபூதங்களே உங்களுக்கு காவலாக நிற்கும், சிவபெருமானே உங்களுக்கு காவலாக இருக்கின்றார் அப்படிங்கிறத நம்ம முக்கியமா தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இதுல ரொம்ப முக்கியம், அவரோட ஞாபகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி இயற்கை பற்றிய எண்ணம் அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ள ரொம்ப மேலோங்க ஆரம்பிக்கும். இயற்கை தான் எல்லாம் அப்படிங்கிற அந்த ஒரு சூழ்நிலை, இயற்கை தான் தெய்வம் அப்படிங்கிறது, இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் நம் மனதிற்குள்ளே தோன்றுகிறது. இயற்கையுடன் நம்மால் பேச முடிகிறது, இயற்கையின் ஒளியை நம்மால் காது கொடுத்து கேட்க முடிகிறது. அப்படிங்கும் போது அது அந்த ஒரு இனம் புரியாத உணர்வானது நம் மனதிற்குள்ளே ஏற்படுகிறது. அப்படிங்கும் போதே சிவபெருமான் நம்முடன் இருப்பதன் காரணமாகத்தான் இயற்கையை பற்றி சிந்திக்க தோன்றும். சில பேர் வந்துட்டு இறை வழிபாடு அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி இயற்கையே வழிபாடு அப்படின்ட்டு இந்த மரம் நட்டுறது, மரங்களை பராமரிப்பது, இந்த காடுகள் வளர்ப்பது, இப்படியெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இறைவனோட அருட்கருணையை பெற்றவர்கள். இயற்கை இந்த உலகத்திலே நிலைத்திருக்கவில்லை என்றால் இங்கு ஒரு ஜீவராசியும் வாழ முடியாது. அதை வாழ வைப்பதற்காக இறைவன் பல நபர்களை இங்கு படைக்கின்றார். அவர்களெல்லாம் இயற்கையை பேணி காப்பவர்களாக இருக்கிறார்கள் என்னும் பொழுதே அவர்களெல்லாம் சிவபெருமானின் கருணையை பெற்றவர்கள், அவர்களுடனே சிவபெருமான் இருக்கின்றார் அப்படிங்கிறது தான் ரொம்ப நிதர்சனமான உண்மை. அதே போல எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சரி, ஒரு சிவ சேவை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், சிவப்பணியில இருக்கோம் அப்படின்னா தலை போற காரியமாக இருந்தாலும் சரி, அப்படி ஒரு அச்சுறுத்தலாக இருந்தாலும் சரி, அந்த சிவ சேவையை விட்டு நம்மால் வெளியே வர முடியாது. அது ஆலயத்திலேயே அருகாமையில இருக்கக்கூடிய பாழடைஞ்ச ஆலயத்துல தொடர்ந்து விளக்கேத்துறதா இருக்கலாம், உழவார பணி செய்வதாக இருக்கலாம், அடியார் பெருமக்களை வந்துட்டு பேணி காப்பதாக இருக்கலாம், அவர்களுக்கு மரியாதை செய்வதாக இருக்கலாம், சிவ தோத்திரங்களை தொடர்ந்து பாடுவதாக இருக்கலாம், எந்த வகையான சேவையாக இருந்தாலும் சரி, அல்லது அன்னதானம் இடுவதாக இருக்கலாம், பெரியோர்களை உபசரிப்பதாக இருக்கலாம். இந்த மாதிரி சிவபெருமான மனதில் நிறுத்தி நீங்கள் செய்கின்ற எந்த காரியமாக இருப்பினும் அந்த காரியத்திலிருந்து ஒரு நொடியும் நீங்கள் பின்வாங்க மாட்டீர்கள். சிவன் உங்களுடன் இருக்கும் பொழுது, சிவபெருமான் உங்களுடன் இருக்கும் போது ஒரு நொடி கூட அதுல இருந்து நம்மால் வந்து விட்டு கொடுக்க முடியாது. அது நம்ம கடமை, அது நமக்கு இறைவன் கொடுத்த வரம் அப்படிங்கறத தெரிஞ்சு அதுலேயே நம்ம வந்துட்டு ஒரு பிடிமானமா இருந்து அந்த சேவையை வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம். இறைவன் இருப்பை உணர்ந்து விட்டால், அவர் நம்முடன் இருப்பதை தெரிந்துவிட்டால், கோபம், இந்த காம உணர்ச்சி அதிகமாதல், இந்த குரோதம் அப்படிங்கிற விஷயம் எதுவுமே இல்லாம மனசுல அன்பு மட்டுமே மேலோங்கி இருக்கும். மனதில் அன்பு மட்டுமே மேலோங்கி இருக்கிறது அப்படிங்கும் போது தெளிவா தெரிஞ்சுக்கலாம், சிவபெருமான் நம் மனதினுள்ளே ஆலயமாக எழுப்பிய நம் மனதினுள்ளே வந்து குடியமர்ந்து விட்டார், அவர் நம்முடன் தான் இருக்கின்றார் அப்படிங்கிற அந்த விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்க முடியும். அதை தாண்டி உடலிலே ஏற்படக்கூடிய மாற்றங்களை வைத்து சில பேர் புரிந்து கொள்ள முடியும். ஆலயத்திற்குள்ள செல்லும் பொழுதே ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சியானது உண்டாகும். அதே போல உடல் சிலிர்ப்பு ஏற்படுதல், மூலாதாரத்திலே ஒரு அதிர்வு உண்டாதல், ஆக்ஞா சக்கரத்திலே ஒரு அழுத்தம் உண்டாதல், அல்லது ஏதேனும் உடலிலே ஒரு வித்தியாசமான உணர்வை நம் ஆலயத்திற்குள்ளே செல்லும் போது உணர முடியும். அல்லது வீட்டிலே நாம் பூஜை செய்யும் பொழுது கூட, இறைவனின் மந்திரத்தை சொல்லும் போதும் கூட உடலுக்குள்ளே பல பட்டாசுகள் வெடிப்பது போல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம், அப்படியே ஒரு உள்ளார்ந்த உணர்வானது எப்பொழுதுமே ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படிங்கும் போதெல்லாம் அது பார்த்தீங்க அப்படின்னா இறைவனின் இருப்பை உங்களுக்கு ஆழமாக அழுத்தமாக எடுத்து கூறுவதாக இருக்கும். இப்படிப்பட்ட அறிகுறிகள் எல்லாம் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடைபெறுகிறது அப்படிங்கும்போது இறைவன் உங்களுடனே தான் இருக்கிறார் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய புகழை பாடுதல், அவருடைய பெருமைகளை பேசுதல், அவருடைய மந்திரங்களை சொல்லுதல், இந்த மாதிரி அவருடைய சிந்தனையிலேயே இருக்கும் பொழுது தீய எண்ணங்கள் எதுவும் மேலோங்காது. நல்லவர்களுடனே இருக்கும் பொழுது இந்த உலகம் நல்லவையாகத்தான் நமக்கு தெரியும். தீயவர்களுடன் பழகும் பொழுது இந்த உலகம் தீமையாகத்தான் தெரியும். நாம் எப்படி பார்க்கின்றோம் என்ற கண்ணோட்டத்தை பொறுத்து தான் இந்த உலகம் நமக்கு காட்சியளிக்கிறது. அப்படிங்கிறதுனால இந்த மாயை சூழ் உலகத்துல எல்லாமே சிவமயமாக பார்க்கின்ற அந்த தன்மையானது நமக்குள்ளே வரும் பொழுது இந்த உலகமே சிவபெருமானாகவும் இந்த உலகத்தில் வாழ்கின்ற எல்லா ஜீவராசிகளுமே சிவபெருமானிலிருந்து பிரிந்து வந்தவர்கள் என்பதை தெளிவாக உணர முடியும். எந்த இடத்திலிருந்து நாம் வந்தோமோ அந்த இடத்தில்தான் இறுதியாக நம்மால் சென்று சேர முடியும். ஆக்கம் என்று ஒன்று இருக்கும் பொழுது அதனுடன் இணைந்த அழிவு அப்படிங்கிறது ஒன்று உண்டு. இதை நாம் உள்ளார உணர்ந்து கொண்டு அதற்கேற்றால் போல செயல்படும் பொழுது உண்மையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இறைவனின் இருப்பை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த இறைவனின் இருப்பை உணர்ந்து கொண்டோமே ஆனால் நமக்கு வருகின்ற எல்லா சோதனைகளுமே நமக்கான வழியை காட்டக்கூடியதாக இருக்கும். அந்த வழியானது தெரிந்துவிட்டது என்றால் நமக்கு என்ன காரியத்திற்காக நாம் இந்த பூமிக்கு வந்தோமோ அந்த காரியத்திலே மும்முரமாக ஈடுபட்டு அதை செயலாக்கி இறைவன் நம்ம கிட்ட கட்டளையை நிறைவேற்றி விடுவோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அது சிவனிட்ட கட்டளை, சிவபெருமானிட்ட கட்டளை. நீ எந்த காரணத்திற்காக இந்த பூவுலகத்திற்கு வந்தாயோ அந்த காரணத்தை உனக்கு உணர்த்தும் பொருட்டு அடிக்கடி பல உருவங்களிலே அருவுருவமாகவும் உருவமாகவும் சில நேரங்களில் அசரீரியாகவும் இறைவன் உங்களுக்கு அந்த செய்தியை கொடுப்பார். அதை காது கொடுத்து கேட்க வேண்டிய பொறுமையானது நமக்கு இருக்கின்ற பட்சத்திலே நம்ம எதற்கு வந்தோம் என்ப உண்மையானது நமக்கு தெரிய வரும். அதன் பின்னர் அதனை செயலாக்கும் பொழுது இறைவன் நம்முடனே இருக்கிறார், இருந்தார், இருப்பார் அப்படிங்கிற அந்த எண்ணமானது நமக்குள் ஆழமாக தோன்றும் என்றால் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பர்களே.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।